உங்களுக்கு வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றி சொல்கிறேன். சுதந்திர போராட்ட வீரத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது பாண்டியர் எல்லாம் நிறைய பேர் போராடி போராடி வெள்ளைக்காரனை எதிர்த்திருக்காங்க. அதில் ஒரு பெண்ணாக நின்று போராடி ஜெயிச்சவா வீரமங்கை வேலுநாச்சியார். சிவகங்கையில் முத்து முத்து வடுகநாதர்னு ஒரு மன்னர் சின்ன ஆட்சி பண்ணி இருந்தார். அவருடைய மனைவி பேர் தான் வேலுநாச்சியார். அவங்க ரொம்ப சந்தோஷம் வாழ்க்கை நடந்துட்டு வெள்ளைக்காரங்க வந்து அவங்கள்ட்ட வரி கேட்குறாங்க. நிலத்துக்கு வரி, வீட்டு வரி, சொத்து எல்லாம் கேட்குறப்போ அவர் வந்து கொடுக்க மறுக்கிறாரு. அப்போ ஒரு கொடுக்கலங்கிறதுனால அந்த கவர் வெள்ளைக்கார கவர்னரே வந்து தன்னுடைய ஆட்களோட வந்து ஒரு நாள் வந்து முத்து வடுகநாதர்கிட்ட பேசுகிறாரு. எப்பவும் அவங்கெல்லாம் பேசும்போது பக்கத்தில் மொழிபெயர்க்கிறதுக்காக ஒரு ஆளை கொண்டு வருவாங்க. என்ன சொல்கிறாருன்னு சொல்கிறதுக்காக, ஏன்னா அவங்கெல்லாம் தமிழ் தான் தெரியும், வேறு மொழி தெரியாது. தமிழில் பே டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறதுக்காக அதை ஒரு ஆளை கொண்டு வருவாங்க. இங்கே அந்த ராஜாக்கள் என்ன செய்வாங்க, வர்ற க வர்ற ஆங்கிலேயர்கிட்ட பேசுறதுக்காக ஒரு தங்களோட நல்லா படிச்ச வச்சுருப்பாங்க. அன்னைக்கு அந்த தாண்டவராயங்கிற குரு வந்து இவர் இல்லை. இவர் ச சிலம்பம் படிச்சுட்டு இருக்கக்குள்ள அந்த கவர்னர் வந்துடுவார். கவர்னர் வந்தோன்னா அவர் மரியாதை கொடுத்து உட்கார சொன்னோன்னா முத்து வடுகர் போய் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் கண்ணாமலாம் பேசுவார், திட்டு திட்டுவார் இங்கிலீஷ்லேயே. எப்படி நீ வரிகட்ட மாட்டேங்கிற, ஏன் எங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறாரு கண்ணாம திட்டும்போது, எப்போமா இப்போ ஆண்கள் வந்து ஆண்கள்னால நம்ம இந்திய பெண்கள் டக்குன்னு வரமாட்டாங்க. இவர் பேசும்போது நான் வீரநாஜ அங்கே வேலுநாச்சியார் என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த கதைக்கு பின்னால் இருந்து அங்கே என்ன என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கவர்னராக கண்ணப்பெல்லாம் திட்டுறாரு இவரை, முத்துவடுகரை. இவருக்கு அவர் என்ன பேசுறாருன்னே புரியல. ஆனாலும் என்னமோ தப்பாக பேசுறாருன்னு கோவம் வருது. ஆனால் பக்கத்தில் என்ன சொல்கிறான்னு சொல்லி தர்றதுக்கு ஆள் வேற இல்லை. ஆனால் கூட அவர் கூட அந்த அந்த கூட வந்தவனாவது என்னென்ன சொல்கிறான்னு சொன்னாலும் அவருக்கு புரியும். இது ப கொஞ்ச நேரம் வந்தால் வேலுநாச்சியாருக்கு பொறுக்கலை, தான் புருஷன் அடுத்தவங்க அவமானப்படுற மாதிரி நிற்கிறாரு, அவன் வந்து கண்ணவன் பேசுகிறானேன்னு சொல்லிட்டு உடனே அந்த அம்மா வெளியே வந்து அவர்கிட்ட பேசுவாள். ஏன் இப்படி இதாக பேசுகிறீங்க, நீங்கள் என்ன எங்கள் மொழியில் பேசுனாங்க, நாங்கள் என்ன உங்கள் மொழியை கற்றுக்கிட்டு பேச முடியுமா? எங்கள் ஊரில் வந்து எங்களை வந்து உங்கள் மொழியில் பேச சொல்கிறீங்களே, எங்கள் நாட்டில் எங்கள் மொழியில் நாங்கள் பேசுவோம், உங்கள் மொழியை நாங்கள் பேச மாட்டோம், ஏன்னா நீங்கள் எங்கள் மொழியை கற்றுக்கிட்டு எங்கள்கிட்ட பேசுங்க அப்படின்னு பதில் பேசுவாள். இவர் முத்தோடு வந்து அவரையும் மனைவி அப்படியே பார்ப்பார், என்னென்ன எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு நமக்கு தெரியலன்னு. அவர் சொல்லுவாள், நாங்கள் எங்கள் நாடு, நாங்கள் இப்போ உழைக்கிறோம், சம்பா சாப்பிட்றோம், இருக்கோம், இதை உங்களுக்கு எதுக்கு நாங்கள் பணம் கட்டணும்? இதே உங்கள் ஊரில் இருந்துக்கிட்டு நாங்கள் வந்தால் எங்கள்கிட்ட நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஆனால் இதெல்லாம் என்ன பேசுகிறா, இங்கிலீஷ்லேயே பேசுகிறா. அவள் ஒன்றும் தமிழில் பேசலை, அவருக்கு புரியிற மாதிரி இங்கிலீஷில் பேசுகிறா. அப்படி சொல்லிட்டு அப்புறம் சொல்லிட்டு அவருக்கு இல்லை இங்கிலீஷில் பேசணும்னா திகைப்பாக இருக்குது, என்ன ஒரு அவருக்கு ஒன்றும் தெரியல, இந்த பொண்ணு இப்படி பேசுகிறாளேன்னு சொல்லிட்டு போது அதோட சொல்கிறா, உங்களுக்கு இதுவும் சொல்லணுமா, இல்லை ஹிந்தி ஹிந்தியில் பேசணுமா, இல்லை உருதுல பேசணுமா, இல்லை தெலுங்குல பேசணுமா இல்லை மலையாளத்தில் பேசணுமா, எதில் பேசணும் சொல்லுங்கன்னு ஒவ்வொரு மொழியிலும் பேசி காட்டுறா. இன்னும் அவர் அசந்து போய் அப்படியே பிரமிச்சு போய் நிற்கிறாரு. அப்போ தான் அவருக்கு வடுகநாதருக்கு தெரியுது, தன்னுடைய மனைவி அந்த கவர்னர் எதிர்த்து சண்டை போடுறா அப்படின்னு. இப்படி இத்தனை மொழியும் பேச அப்போ அந்த வடுக அந்த ஜம் அந்த கவர்னருக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏப்பா ஒரு த ஒரு தமிழ் பெண்ணு இவ்வளோ மொழி பேசி சமாளிக்கிறாங்கன்னா அப்போ எவ்வளோ சிறப்பான பெண்ணாக இருக்குன்னு சொல்லிவிடா. ஆனால் அவர் போய் கலெக்டர்கிட்ட சொல்லி எப்படியும் உங்களை சிவகங்கை அட்டாக் பண்ணுறாங்க. அட்டாக் பண்ணுறதுல அவங்க வஞ்சகமாக அவர் முத்து வடுகரை கொன்று போடுறாங்க. இவ உடனே தன் ஒரு பிள்ளை வேலு தலைமறைவாக போய் திண்டுக்கல் பக்கம் தலைமறைவாக இருந்து ஒரு ஒரு வருஷம் மூணு நாலு வருஷம் தலைமறைவாக இருந்து தன்னுடைய ஆட்கள் படையெல்லாம் சேர்த்து மைசூர் மகாராஜாவுக்கு நவாப் மன்னர்கிட்ட உருது மொழியில் லெட்டர் கொடுத்து தனக்கு உதவி சொல்லி கேட்குறான். அப்புறம் அவர் இவளை பார்க்குங்கிறப்ப இவ மாறுவேடத்திலே போய் எப்போ ஆம்பளை வேடத்துல இருப்பாவா. ஏன்னா இவர் க வெள்ளைக்காரங்க படக்கூடாது இல்லை, அதுக்காக எப்பவும் ஒரு வாளும் தோளும் இல்லை, வாள் எப்பவும் தோளோட இதை எப்பவும் தோளும் கடையும் வச்சுக்கிட்டு தான் ஆம்பளை வேடத்துல இருப்பாள். போய் மைசூர் மகாராஜாட்ட அவரோட மொழியிலே பேசி தங்களுக்கு உதவி சொல்லி கேட்டோன்னா அவர் படை கொடுப்பாரு. அப்புறம் அந்த படையோடு வந்து தன்னுடைய வேலைக்காரி குயிலிங்கிற குயிலின்னு ஒரு பொண்ணை அவள் மூலம் அந்த ஆங்கில படைகளை வச்சிருக்க இப்போல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த இப்போ ராஜீவ்காந்தியை கொன்னால தன்னைத்தானே கொண்டுட்டு அடுத்தவங்களை கொல்ற மாதிரி, இது இன்னைக்கு இல்லை, அன்னைக்கே வீர வேலுநாச்சியார் காலத்திலே இருந்து இருந்திருக்கு. அது வந்து அந்த குயிலி வந்து என்ன பண்ணால் அந்த ஆங்கில படைகளை வச்சிருக்க ஆயுத கடங்களை தன் மேலே முழுக்க மண்ணை ஊற்றிட்டு போய் அந்த கடங்களை ரகசியம் போய் மண்ணை பற்ற வச்சுக்கிட்டா. அப்போ அந்த ஆயுதப்படலாம் அந்த துப்பாக்கி குண்டு எல்லாம் வெடிச்சு அந்த அந்த ஆயுத கடங்க வேணா போயிடு. அப்போ அந்த அவங்களால அந்த வேலுநாச்சியார் ஜெயிக்க முடியல. அப்புறம் ஆறு வருஷம் அவ ஆட்சி புரிஞ்சிருக்கிறா தன் மக்களுக்காக தன்னை நல்லது செஞ்சு ஆட்சி. ஆனாலும் அந்த ஆங்கில படம் பெருசு இல்லையா, நம்ம சின்ன நாட்டோட தலைவர் என்ன பண்ண முடியும்? அதை நம்ம சுற்றி கொடுக்க சுற்றி இருக்கவங்க எல்லாமே எதிர்பார்த்து இருப்பாங்க, பொறாமல் இருக்கும், காட்டி கொடுக்குறவங்க இருப்பான்ல. அதனால கடைசியில் நம்ம வீரமங்கை வேலுநாச்சியார் அவர் ஆங்கிலேய படையெடுப்பில் ஜெயிக்க முடியாமல் அவளும் இறந்து போர்லேயே இறந்து போயிடுறான். ஆனால் அது மாதிரி வீரமுள்ள மங்கைகள் வந்து தமிழ்நாட்டில் புலியே முரத்தால் அடித்த வேட்டின பெண்கள் இருக்காங்கன்னு படிச்சிருக்கோம். பழங்காலத்தில் புலி வந்தால் முரத்தாலே அடித்து விரட்டிடுவாங்க. அவ்வளோ வீரமான பெண்கள் தான் நம்ம படிச்சிருக்கோம். அதற்கு எடுத்துக்காட்டு வீரமங்கை வேலுநாச்சியார்.